கூடை பந்தில் முந்தும் முயற்சி த. அபுதாஹிர். சிவகங்கை மன்னர் மேல்நிலைப்பள்ளி உடற்கல்வி ஆசிரியர் த. அபுதாஹிர். இயற்பியலிலும் உடற்கல்வியிலும் முதுகலை பட்டங்களை பெற்றவர். மன்னர் துளசிங்கம் கல்லூரியில் படிக்கும் பொழுது மூன்று ஆண்டுகள் கூடைப்பந்து விளையாடினார். இவர் பணியாற்றும் பள்ளியில் கூடைப்பந்து மைதானம் இல்லை. சிவகங்கையில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் காஞ்சரங்கால் என்னும் இடத்தில் உள்ள விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய கூடைப்பந்து மைதானமே சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள ஒரே கூடைப்பந்து மைதானம். பகலில் நெல் உலர்த்தும் களமான அந்த மைதானத்தில் காலையிலும் மாலையிலும் ஐந்து மணி நேரம் கடும் பயிற்சி கொடுத்து பல சாதனையாளர்களை உருவாக்கினார். அழகப்பா கல்லூரி அணியில் பிரகாசித்த கல்லூரி மாணவிகள் செல்வகுமாரி, கவிதா, தீனா ஆகியோரும் ஐஓபி மற்றும் தேசிய அணிகளில் விளையாடும் ஆர். சந்திரசேகரன், ஆர். வினோத் ஆகியோரும் இவரால் அடையாளம் காணப்பட்டு இவரிடம் பயிற்சி பெற்றவர்கள். தற்பொழுதும் பல மாணவ மாணவிகள் பயிற்சி பெறுகின்றனர். ஏழை மாணவர்களுக்கு ஷூ மற்றும் விளையாட்டுக்கு தேவையான எல்லாவற்றையும் அபு தாஹிரே அவரின் செலவில் வாங்கி கொடுக்கிறார். இவரின் தந்தை தஸ்தகீரும் உடற்கல்வி ஆசிரியரே.